ஒன்றிணைந்த இந்துக்கள் உளவுத்துறை கொடுத்த ரிப்போர்ட் இப்ப புரிகிறதா பவர்? வெளியான முக்கிய தகவல். திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. குறிப்பாக திமுகவுக்கு பெரும் அதிர்ச்சியையும் கொடுத்திருக்கிறது. குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்பார்கள். முருகனின் முதல் படை வீடே பெரிய குன்றாகத்தான் இருக்கிறது. முருகனின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் பாண்டிய மன்னர்கள் காலகட்டத்தில் ஏற்படுத்தப்பட்ட குடைவரை கோயிலாகும். ஏற்கனவே திருப்பரங்குன்றம் மலை யாருக்கு சொந்தம் என்ற பிரச்சனை வந்தபொழுது அந்த திருப்பரங்குன்றம் மலை முழுவதுமே திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு சொந்தமானது என லண்டன் பிரிவியூ கவுன்சில் நீதிமன்றம் தீர்ப்பு கூறியிருக்கிறது. இந்த நிலையில் திருப்பரங்குன்றம் மலையில் அமைந்திருக்கும் கந்தர் மலையை சிக்கந்தர் மலை என்று பெயர் மாற்ற சில அமைப்புகள் முயன்று வருகிறது. இந்துக்களின் புனித தலமாக கருதப்படும் சிக்கந்தர் மலையில் ஆடு கோழி பலியிட இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் மலையை நோக்கி சென்ற சம்பவம் முருக பக்தர்களை கொதிப்படையச் செய்தது. இந்த சூழலில் திமுக கூட்டணியில் உள்ள இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாநில துணைத் தலைவர் ராமநாதபுரம் MP Navas Kani Thiruparankundram சென்றார். அப்போது அவருடன் வந்தவர்கள் பிரியாணி சாப்பிட்ட புகைப்படங்களும் வெளியானது. இந்த புகைப்படத்தை நவாஸ்கனியும் தனது சமூக வலைதள பக்கங்களில் வெளியிட்டிருந்தார். இது மிக பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி பெரிய தாக்கத்தை உண்டாக்கியது. அடுத்த சில நாட்களில் திருப்பரங்குன்றம் மலைக்கு பிரியாணியை எடுத்துச் செல்ல முயன்ற இஸ்லாமியர்கள் தடுத்து நிறுத்தப்பட்டனர். திருப்பரங்குன்றம் சமணர் குகையில் பச்சை பெயிண்டை அடித்து அட்டூழியம் செய்தார்கள். இதற்கிடையே திருப்பரங்குன்றம் மலை விவகாரம் தொடர்பாக இந்து முன்னணி அமைப்பினர் மாபெரும் அறப்போராட்டம் நடத்தவுள்ளதாக அறிவித்திருந்தனர். இந்த நிலையில் மதுரை மாநகரில் வெளிநபர்கள் பிரவேசிக்காத வகையில் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழகத்தின் பல்வேறு நகரங்களிலிருந்து திருப்பரங்குன்றத்திற்கு வரும் பாஜகவினர் மட்டுமின்றி இந்து முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத் உள்ளிட்ட 52 இந்து அமைப்புகளை ஆங்காங்கே தடுத்து நிறுத்தும்படி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் இந்து அமைப்பினர் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டனர். அதேபோல மதுரையை சுற்றியுள்ள பகுதிகள் முழுவதும் வீட்டுக்காவல் மற்றும் அலுவலகங்களில் காவலில் வைக்கப்பட்டனர். இதற்கு காரணம் தற்போது வெளியாகியுள்ளது. திருப்பரங்குன்றம் பிரச்சினைக்காக திண்டுக்கல்லில் இந்து முன்னணி ஏற்பாடு செய்த சமுதாய தலைவர்கள், ஆன்மீக இயக்கங்கள் பங்குபெறும் கூட்டத்தில் நாயுடு சங்க பிரதிநிதிகள், பிள்ளைமார் சமுதாய சங்க பிரதிநிதிகள், வ.உ.சி சங்க பிரதிநிதிகள், ஒக்கலிக்கர் சங்க நிர்வாகிகள், தேவர் சமுதாய தலைவர்கள், முக்குலத்தோர் சங்க பிரதிநிதிகள், வன்னியர் சங்க நிர்வாகிகள், பட்டியலின தலைவர்கள், வேட்டுவ கவுண்டர் சமூக பிரதிநிதிகள், தேவேந்திரகுல பேரவை தலைவர்கள், ரெட்டியார் சமூக பிரதிநிதிகள், செட்டியார் சமூக பிரதிநிதிகள், முதலியார் சமூக பிரதிநிதிகள், வீரமுத்தரையர் சங்க தலைவர்கள், பார்கவ குல பிரதிநிதிகள், ஊர் நாட்டாமைகள், பல்வேறு பக்தி அமைப்புகளைச் சேர்ந்தவர்கள், சிவனடியார்கள் என பலரும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்து சமுதாயம் ஓர் அணியில் திரண்டது குறித்து உளவுத்துறை தலைமைக்கு ரிப்போர்ட் கொடுத்திருக்கிறது.
இந்துக்கள் ஒற்றுமையாக மாட்டார்கள் என நினைத்திருந்த தலைமைக்கு இது பேரிடியாக அமைந்தது. மேலும் இந்துக்கள் ஒன்றிணைய மாட்டார்கள் என்ற கருத்து பொய்த்து போனது. மேலும் 50,000த்திற்கும் மேற்பட்டோர் இந்த அறப்போராட்டத்தில் கலந்து கொள்ள வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல் கிடைத்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்துதான் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.